என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம் மக்களே, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா செஞ்சுட்டாங்க. கிட்டத்தட்ட CBI விசாரணை அப்படிங்கிறது முடிவடைஞ்சிருச்சு. இப்ப நம்ம 10 ரூபா பாலாஜியை மட்டும் அழைக்கப்பட வேண்டியது இருக்கு. அழைச்சா என்ன திருப்பிலாம் அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா CBI வந்து விசாரணைக்கு அப்படிங்கிறது சம்மன் அனுப்புறாங்க. எல்லா விதமான எவிடன்ஸும் எடுத்துக்கிட்டு தான் அழைப்பே கொடுத்துருக்கு. தம்பி, உன்னை நான் விசாரிக்க கூப்பிடல, ஆல்ரெடி உன்மீதான குற்றச்சாட்டுகள் எல்லாத்துக்கும் எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு, அதனால அப்படி உட்காரு ஓரத்துல அப்படின்னு சொல்லிட்டு உளி அடிக்க போறாங்க. அற்புதமான சம்பவங்கள் எல்லாமே நடந்திருக்கு. இதுதான் CBI வேணும் அப்படிங்கிறது. இத்தனை நாளா நடந்தது எல்லாமே வேற. அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதுங்க. திமுக பிஜேபியோட டீல் பேசிடுவாங்க, திமுக எல்லாம் தப்பிச்சிருவாங்க, அவங்க எல்லாம் மோசமானவங்க. இதுதான் கடந்த காலகட்டத்துல நாம பார்த்தது. அதனால நமக்கும் அந்த அனுபவம் இருக்கு அப்படிங்கிறதால கமெண்ட்ஸே நிறைய அப்படிதான் வரும். எவ்வளவு ஆதாரம் கிடைச்சாலும் இவனால ஒண்ணும் பண்ண முடியாது, அதெல்லாம் தப்பிச்சிருவானுங்க. இப்படிதானே நம்ம பார்த்திருப்போம். காலம் இருக்க அது ஒரு சக்கரம் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும். இப்ப சுத்தி சுத்தி அடிக்க போகுது. அப்படி ஒரு சூழல் அப்படிங்கிறது வந்திருக்கு. மெயினான மேட்ரு என்னன்னா, நம்ம கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்கு. ஆளுங்கட்சியே நாம தான். அமைச்சரே இல்லைன்னாலும் என்ன, ஜெயில இருக்கும்போது கூட நான் மந்திரியா தான் இருந்தேன். ஏதோ ஜாமீனுக்காக மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்தேன். இப்ப மட்டும் நான் மந்திரி இல்லையா என்ன? மந்திரியை விட அதிக பவர் எனக்கு இருக்கு. எல்லா மந்திரிகளுமே என்கிட்ட தான் வந்து எதுக்கா இருந்தாலும் நிக்கணும். ஏன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற பொம்மையோட ஒரு சாவி என்கிட்டயும் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு அதீத துணிச்சல், அதிகார போதை. இப்ப பாத்தீங்கன்னா மகளிர் மாநாடு senthil balagi தலைமையில் நடக்கும். கரூர்ல முப்பெரும் விழா senthil balagi தலைமையில் நடக்கும். ஏன் அப்ப மத்தவங்க எல்லாம் சம்பாதிக்கவே இல்லையா? ஏன் செந்தில் பாலாஜிட்டே எல்லாத்தையும் கொடுக்குறாங்க? நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்க, சாத்திரா பண்ற செலவு நீனு. senthil balagi தான் கொங்கு மண்டலத்தையே அப்படியே மொத்தமா அள்ளிக்கிட்டு வந்து நிப்பாட்ட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கூட senthil balagi பேசுனதை நீங்க பாத்திருப்பீங்க. 8 தொகுதி எங்களுக்கு கன்ஃபார்ம், இன்னும் கொஞ்சம் வேலை செஞ்சோம்னா மீதி 2 தொகுதி எடுத்துருவோம், 10 தொகுதி நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு. 10 அப்படின்னாலே செந்தில் பாலாஜிக்கு பிடிக்கும் போல இருக்கு. பாட்டிலுக்கு 10 ரூபாயில தொடங்கி 10 10 10 10 தான். இன்னைக்கு நான் சில விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்றேன், இது உங்களுக்கு புரியும். செந்தில் பாலாஜியோட ஒரு மிகப்பெரிய பலமே என்ன தெரியுங்களா? மத்த அமைச்சர்கள் எல்லாமே எல்லாம் அடிச்சு ஊரை அடிச்சு உலையில போட்டு ஏகப்பட்ட பிசினஸ் பண்ணியிருப்பாங்க. அங்கங்க அசட்டா கிடக்கும். லிக்விட் கேஷ் senthil balagi கிட்டே எப்பவுமே இருக்கும். 100 கோடினாலும் இப்ப எடுக்க முடியும். என்ன அப்படின்னா, நீங்க தமிழ்நாடு கேரளா, அது மாதிரி தமிழ்நாடு கர்நாடகா, தமிழ்நாடு ஆந்திரா, இந்த பார்டர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபைனான்ஸ்காரர்கள் இருப்பாங்க. திடீர்னு வெளியூர்ல இருந்து ஃபைனான்ஸ் வந்து முளைச்சு வந்திருப்பாங்க. ஒரு பொட்டி கடை வச்சிருப்பான். உள்ளூர் ஃபைனான்ஸ்காரன்ட்ட 10,000 பணம் கேட்டா 10,000 1500 ரூபா, 100 நாள்ல டெய்லி 100 ரூபா 100 ரூபான்னு கட்டணும். ஒரு 110 நாள் வரைக்கும் அனுசரிச்சு போவான். ஆனா இப்ப இந்த திடீர் பைனான்சியர் வரான்னு தெரியுங்களா, உள்ளூர்காரன் அந்த பொட்டிக்கடை நம்பி அடுத்த வாட்டி 10,000 தரவே மாட்டான். போன வாட்டி வாங்கினதே ஒழுங்கா கட்டல, பணம்லாம் இல்ல போ அப்படின்றோம். ஆனா இந்த புது பைனான்ஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு வந்து ஊருக்குள்ள வண்டியை நிறுத்துவாங்க. அப்படியே இருக்கிற எல்லா கடைகள்ட்டையும், அம்மா வெளியூர்ல இருந்து வந்துருவோம்மா, பைனான்ஸ் வாங்கிக்கங்கம்மா, ஐயா வாங்கிக்கிங்க அப்படிம்பாங்க. 10,000 ரூபாய் 1000 ரூபா தான் ஐயா, உள்ள கட்டுங்க அப்படின்னு. இந்த டெய்லி 100 ரூபா இருக்குல்ல, 2 நாள் கட்டலன்னா உள்ளூர் பைனான்ஸ்காரன் என்னப்பா நேத்தே கட்டல, என்ன இப்படி பண்ற, இப்படிலாம் சுத்தப்படாத, இல்லாட்டின்னு கணக்க முடிச்சுட்டு போ அப்படிம்பாங்க. ஆனா இந்த பைனான்ஸ்காரங்க, அம்மா பணம் வாங்கிக்கலாமாம்மா, இல்லைங்க, சரி பரவாயில்லம்மா, கேட்கவே மாட்டாங்க. நீ 10 நாள் கட்டலனாலும் சரி, 10 நாள் கழிச்சு ஒரு நாள் காசு 100 ரூபாயை கொடுத்தாலும் வாங்கி வச்சுட்டு சரிக்கு மாட்டு போவாங்க. திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி நிறைய தமிழ்நாடு முழுக்க அது மாதிரி பார்டர்ல இருக்கிற எல்லா ஊர்லயும் இந்த பைனான்ஸ்காரங்க இருக்காங்க. யார் அப்படின்னா சாதாரணமா அவங்கள்ட்டே கேளுங்க, கரூர்காரங்கம்மா அப்படிம்பாங்க. கரூர் கம்பெனியோட பைனான்ஸ் தமிழகம் முழுக்க இருக்கு. இப்ப 1000 பேர்த்த பைனான்ஸ் கொடுக்குறாங்கன்னா அதுல 100 பேர் ஒரு நாளைக்கு வசூல் கொடுத்தா கூட போதும். லிக்யூடு கேஷ் இப்படி கொடி கட்டி எந்த நேரமும் கட்டு கட்டா கையில இருக்கு, எடுத்து வீச முடியும். அதனாலதான் செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு செல்வாக்கு அப்படிங்கிறது. அது நிறைய விஷயம் நமக்கே தெரியும். ஏன்னா எங்க ஊர்லயே ஏரியான்னு இப்படி போய் சும்மா ஒரு டீ கடையில உட்காந்து டீ குடிச்சிக்கிட்டு இருந்தோம்னா டீ கடைக்காரனுக்கே பைனான்ஸ் கொடுக்க ஆள் இருக்காது. டீ குடிக்கிறவன்ட்டெல்லாம் பைனான்ஸ் வேணுமான்னு கேட்கறாங்க. அந்த அளவுக்கு போயிடுச்சு. சில பல ஆட்களை பிடிச்சி ஆதாரத்தோட என்னால நிப்பாட்டவும் முடியும். அந்த அளவுக்கு இந்த கம்பெனி வெகுண்டு எழுந்திருக்கு. அப்படிப்பட்ட லிக்யூட் கேஸோட இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் senthil balagi. சரி, வெட்டி கதையை எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த கரூர் விவகாரத்துல பாபநாசம் படம் பாத்தீங்களா? ஆகஸ்ட் 2ஆம் தேதி கமல் தன்னோட குடும்பத்தோட தென்காசிக்கு போயிடுவாரு. அப்படி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுவாங்கல்ல, அதுல கிளைமேக்ஸ்ல அந்த காவல்துறை அதிகாரியா வர்ற அந்த லேடி பேசியிருப்பாங்க, இந்த பர்ஃபெக்ஷன் தான் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கரூர் விவகாரம் சாதாரணமா நடந்து முடிஞ்சிருந்தது அப்படின்னா விபத்து அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போயிருப்பாங்க. இந்த பர்ஃபெக்ஷன்ல தான் ஃபர்ஸ்ட் சந்தேகம் அப்படிங்கிறதே வந்துச்சு. கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடாடா கேட்டீங்களாடான்னு ஆஸ்கர் நாயகன் அழுகையை கொடுத்தாரு பாருங்க, அங்க ஆரம்பிச்சுது. முடிஞ்ச உடனே senthil balagi அந்த உயிர் போயிடுச்சு பிரச்சனை என்ன உடனே senthil balagi அங்க நின்னார். ரெண்டாவது சந்தேகம். டக்கு டக்கு டக்குன்னு ஆம்புலன்ஸ் வருது, senthil balagi பேனரை கட்டிக்கிட்டு தண்ணி பாட்டில் வருது, ஆம்புலன்ஸ் வருது. இவனுங்க அவ்வளவு யோக்கியனுங்களாச்சா, செத்தவன் பூரா டிவி கேக்காரன்னு இவங்க சாவடிச்சுட்டு வேடிக்கை தானே பார்ப்பாங்க, செத்தாலும் பரவாயில்லன்னு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்களே, எப்படி இவ்வளவுக்கு வந்து வேகமா உதவி செய்யறாங்க அப்படிங்கறதுலதான் மக்களுக்கு ஃபர்ஸ்ட் பலத்த சந்தேகம் அப்படிங்கிறது வந்துச்சு. அது உங்களுக்கும் வந்திருக்கும், எனக்கும் வந்திருக்கு.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நடக்குது. இடியே வந்தாலும் எந்திரிக்காத சீமை நைட்டோட நைட்டா கிளம்பி கரூர் வராரு. நைட்டோட நைட்டா போஸ்ட்மார்ட்டம் நடக்குது. பர்ஃபெக்டா அன்னைக்கு மருத்துவர்களோட மாநாடு நடந்துச்சா, எல்லா மருத்துவர்களும் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. காலையில சிஎம் வர்றதுக்குள்ள எல்லா பாடியும் ஆல் பாடி டிஸ்போஸ்ட், எல்லாமே முடிஞ்சிச்சு. இந்த பர்ஃபெக்ஷன் இருக்குல்ல, உடனே நிதி உதவி அறிவிக்கிறது, உடனே அவர்களுக்கு அடுத்த நாளே விசாரணை கமிஷன், உடனே அஸ்ராக்காருக்கு அங்க போறது, உடனே அங்கிருந்து அருணா ஜெகதீசன் வர்றது, இது எல்லாத்தையும் சேர்த்து பாக்குறப்ப எதுக்கு இந்த அவசரம்? அதாவது தமிழ்நாடு போலீஸ் மட்டும் இல்ல, உலகத்துல எல்லா போலீஸுக்குமே ஒரு மிகப்பெரிய வேத வாக்கு அப்படிங்கிறது இருக்கு. எந்த தப்பு எந்த குற்றவாளி செஞ்சாலும் ஏதாவது ஒரு தடயத்தை விட்டு செல்வான் அப்படின்னு. இவங்க இவ்வளவு தடயங்களை கொடுத்திருக்காங்க, சிபிஐ விட்டுருமா? எதுக்கு இவ்வளவு பதட்டம், எதுக்கு இவ்வளவு பர்ஃபெக்ஷன் அப்படின்ட்டு. இதுல சிபிஐ தொக்கா ஒரு மேட்டர் தூக்குனது என்ன அப்படின்னா, போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர்ஸ் தான். என்னப்பா எதுக்கு நீங்க விடிய விடிய போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? 2 டேபிள் தானே இருக்கு, 41 பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியுமா? அமைச்சர் உருட்டலாம், நான் 8 பெட்டு போட்டேன் 10 பெட்டு போட்டேன்னு. அது என்ன சும்மா கடையில விற்கிற கட்டிலா வாங்கி அந்த போட்டு எல்லாம் படுக்கப்பா அப்படிங்கிறதுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய டேபிள் அப்பெல்லாம் அரேஞ்ச் எல்லாம் பண்ணிடவே முடியாது. அதை இப்ப சென்னை அப்படின்னா கூட எல்லா விதமான விஷயங்களும் கிடைக்கும், அப்படியே இருந்தாலும் முடியாது. கரூர்ல எப்படி பண்ணீங்க? கரெக்டா டாக்டர்ஸ பிளான் பண்ணி பிடிச்சிருக்காங்க. அவங்க ஒத்துக்கிட்டாங்க, எங்களுக்கு ப்ரெஷர் சார், நாங்க என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு மேலிட உத்தரவு. யார் அந்த மேலிடம்? தமிழ்நாட்டுக்கே மேலிடம் வேணா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களா இருக்கலாம், கரூருக்கு மேலிடம் senthil balagi தான். ஏன்னா ஒரு அதிமுக காரனை புடிச்சு அடிச்சு அருவாளை வச்சு கடத்திக்கிட்டு போய் குத்துயிரும் கொலையுருமா அடிச்சு ரோட்ல போட்டு அதை லைவ் வீடியோ போட்டானுங்க பேஸ்புக்ல. இன்னைய வரைக்கும் அவங்க அரெஸ்ட் பண்ணப்படல. அப்ப யாருக்கு வேலை செய்து கரூர் மாவட்ட காவல்துறை அப்படின்னா senthil balagi. அப்ப senthil balagi சொல்றதுதான் காவல்துறையினர் செய்வாங்க. அது மாதிரி விஜய நாங்க வர வேண்டாம்னு சொன்னோம், அங்கேயே நிறுத்த சொன்னோம், இங்கேயே நிறுத்த சொன்னோம், இது எதுக்குமே ரெக்கார்டு இல்ல. சிபிஐ விசாரணையில எதையுமே இவர்களால நிரூபிக்க முடியல. யாருகிட்ட சொன்ன? நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டா அவங்களுக்கு கேக்குமா? நான் இங்க உட்காந்துக்கிட்டு விஜய் இங்க வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா அவர் கேட்டுருமா என்ன? இன்ஃபார்ம் பண்ண, யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க? போன்லயா? ரெக்கார்டு எடுங்க காட்டுங்க. இல்ல அறிக்கை விட்டீங்களா? விஜய்க்கு பேப்பர் இல்ல செஞ்சு ராக்கெட் விட்டீங்களா? அப்படியே சார் நாமக்கல்ல இருந்து வராதீங்க, இங்க கூட்டம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு இப்படி பல விஷயங்கள் சந்தேகத்திற்கிடம். இதுல குறிப்பிட்ட சில மருத்துவர்களை அப்ரூவர் ஆக்கக்கூடிய முயற்சியில சிபிஐ இறங்கி அதில் வெற்றியும் அடைந்திருப்பதாக தகவல். என்ன அப்ரூவர் அப்படின்னா, பல உடல்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்படவே இல்லை, சிஎம் வர்றதுக்குள்ள எல்லா வேலையும் முடிக்கணும், இந்த பதட்டத்தை தணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக டக்கு டக்குன்னு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எதை கட்டி கிட்டி அனுப்பிச்சு விட்டாங்க.
இதுக்கு மேல அதுக்கு என்ன ரெக்கார்டா எடுக்க முடியும்? ஏன்னா பல உடல்கள், எல்லா உடல்களுமே தீ வைத்து எரிக்கப்பட்டுருச்சு. இந்த மாதிரியான சம்பவங்களை உடல்களை புதைக்கணும், ஆனா எல்லாமே தீ வச்சு எரிக்கப்பட்டுருச்சு. அப்ப இந்த மருத்துவர்கள் எந்த அடிப்படையில போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கிறதுல துருவ அவங்க என்ன ஜெயிலுக்கா போவாங்க? பாவம், டாக்டருக்கு படிச்சுட்டு உட்காந்துட்டு இந்த 10 ரூபா பாட்டிலுக்காக ஜெயிலுக்கு போகணும் அவசியமா? இல்லைங்க, எங்களுக்கு மேலிட பிரஷர். யாருங்க அந்த மேலிடம்? இந்த இன்னாருங்க. யாருங்க அந்த இன்னாரு? கலெக்டருங்க. கலெக்டரை கூப்பிட்டு உங்களுக்கு யாருங்க? எங்களுக்கு இன்னாருங்க. யாருங்க அந்த இன்னாரு? செந்தில் பாலாஜிங்க. புடிச்சா முடிஞ்சிச்சுல்ல. அதனாலதான் செந்தில் பாலாஜியை வர வைக்க இருக்காங்க. இந்த முறை செந்தில் பாலாஜி தப்பவே முடியாது. புடிச்சு உலுக்கி ஆதாரத்தோட அந்த மருத்துவரை அப்ரூவராக்கி சட்டையை புடிச்சு உழுக்கினாங்கன்னா ஆயுசுக்கும் ஜெயில உட்காந்துருக்கலாம். இது ரொம்ப நாள்லாம் கிடையாது, பிப்ரவரிக்குள்ள நடந்துரும். தேர்தல் தேதி அறிவிக்கப்படுமா? பல IPS காவல்துறை அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்காங்க. ஒரு சின்ன சஃபலிங் நடந்திருக்கு திமுகவுக்கு ஆதரவா. இது எல்லா அரசாங்கமும் செய்யும், தமக்கு ஆதரவான அதிகாரிகளை ஸ்டஃபிள் பண்ணி போட்டுப்பாங்க. பட் இது எல்லாமே வந்து தேர்தல் அறிவிக்கப்படும் வரைக்கும் தான். தேர்தல் அறிவிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா தேர்தல் ஆணையம் ஒரு ஸ்டஃபிள் பண்ணும். அப்ப அந்த ஸ்டஃபிள் எல்லாமே திமுகவுக்கு எதிராக இருக்கும். அப்ப செந்தில் பாலாஜி தூக்கு அப்படின்னா தூக்கிடுவாங்களா? இப்ப அசோக்கு தலைமறைவா இருந்தாரு, அந்த மாதிரி இருந்துட முடியுமா? திமுக தயவுல இருக்க முடியாது. தட்டுறாங்க, தூக்குறாங்க. பிப்ரவரி 2ல செந்தில் பாலாஜி உள்ளதான் இருப்பார். நடக்கும், தொடர்ந்து பேசும்.